அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Subhanallah cooking vlog. இன்றைக்கி சூப்பரான ஒரு சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். குக்கரில் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். அந்த வேகிறதுக்கு இடையில நம்ம வந்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சம் மெழுகு மெழுகு போட்டு, மெழுகு ரொம்ப மஸ்ட்டு, மெழுகு போட்டு நல்லா தட்டிக்கலாம். நல்லா தட்டி எப்படி நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி வந்து நேபாளில் வந்து ரொம்ப ஃபேமஸான ரெ ரெசிபி தான். இந்த சூப்பு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் ஹெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அது கூட நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் கொத்தமல்லியும் ரெடி பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு உருளைக்கிழங்கு வெந்தோடனே அது தோல் சீவிட்டு, இதுதான் மெயினான விஷயம். இது என்னென்னா, இந்த உருளைக்கிழங்கை வந்து இடிக்கல்லால் நம்ம தட்டிக்கிட்டே இருக்கணும். தட்டுனா அது வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். பாருங்கள் எப்படி வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம இதை தாளிச்சிக்கலாம். ஒரு பேன் வச்சு அதில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நான் வந்து பச்சை மிளகாய் ஒன்று கட் பண்ணி சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு பெரிய வெங்காயம் விருப்பம்னா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குன பிறகு அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சிருந்தா அந்த பூண்டு, மிளகு, அந்த ஜீரகம், சோம்பு இருக்குல்ல, காஞ்ச மிளகா, அது வந்து நல்லா போட்டு வதக்கிட்டு அதில் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டால் நல்லா வாசனையாக கூட இருக்கும், அது நல்லா முக்கியமானது கூட. அதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ண வ கட் பண்ணி வச்சுருந்தா தக்காளி போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொதி வர ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த உருளைக்கிழங்கு இடித்து வச்சுருந்தோம்ல, அந்த உருளைக்கிழங்கை வந்து ஒரு தண்ணி தொட்டு அது வந்து ஒரு ஒரு உருண்டையாக உருட்டி உருட்டி அதில் வந்து போட்டுக்கலாம். இந்த சூப்பில் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், போடக்குள்ளே தெரியுதுல்ல, நல்லா கையில் சூப்பராக எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். அது ஒன்று ஒன்றா போட்டுட்டு அது கொஞ்சம் கொதிக்க விடணும். கொதித்த உடனே அப்படியே அந்த பால்ஸ் எல்லாமே அந்த போட்ட அந்த உருளைக்கிழங்கு பால்ஸ் எல்லாமே மேலே வந்துடும். அப்படியே அந்த கொதித்து வந்தோடனே நல்லா வெந்து மேலே வந்துடும். பார்க்கவே அழகாக இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும் பார்க்கவே. அது கொதி வந்தோடனே அதுக்கப்புறம் மேலே வந்து கொஞ்சம் பெப்பர் தூள், இந்த பெப்பர் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாம். கொத்தமல்லி இலை தூவி உப்பு சரியாக இருக்கா பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்தோடனே அப்படியே அந்த உருளைக்கிழங்குலாம் மேலே எம்பி வந்துடும்.
இந்த மாதிரி நம்ம நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வித்தியாசமான ரெசிபீஸ்லாம் வருது. தொடர்ந்து ஆதரவளிங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ரெசிபி வேணும்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காண்டி நான் எல்லா ரெசிபியும் ட்ரை பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களோட சப்போர்ட் இருந்தால் எங்களுக்கு ரொம்பவே பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாருங்கள், அந்த பால்ஸ் எல்லாம் வெந்துருச்சு. நான் ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், சூப்பரான சுட சுட இந்த கிளைமேட்டுக்கு ஏற்று ஒரு சூப்பு ரெசிபி பால். இது வந்து என்ன நேம் சொல்லுவாங்கன்னா ரெட்டாக் ரெட்டாக் சூப்புன்னு சொல்லுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவளிங்க. Thank you, thank you to all. Subscribe பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ச புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளிங்க. Thank you, thank you to all. அஸ்ஸலாமு அலைக்கும்.